பத்தாவது படிக்கும்போது இந்த வருஷம் நல்லா படித்து மார்க் வாங்க, அப்போ தான் ஃபஸ்ட் குரூப் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்து ப்ளஸ் ஒன் போகும்பொழுது நீங்கள் நினச்ச குரூப்பை எடுத்துருவீங்க. டே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ நல்லா படித்தா தான் நல்ல college கிடைக்கும்னு சொல்லுவாங்க. காலேஜில் நல்லா படித்தேன்னா தான் placement கிடைக்கும், நல்ல கம்பெனி கிடைக்கும், கை நிறைய நீ சம்பாதிக்கலாம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பெரிய கம்பெனியில் போய் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. இங்கே என்ன இந்தியாவில் என்ன உனக்கு அதிகமாக கொடுக்குறாங்க, அப்ராடில் நல்ல கம்பெனியில் போய் சேர்ந்தா நிறைய சம்பாதிக்கலாம், நல்ல வீடு கட்டலாம், luxury யாக வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அப்ராடுக்கு போய் நல்லா ஏர்ன் பண்ணி வீடு கட்டி காரு வசதி எல்லாம் வந்த பிறகு கல்யாணம் பண்ணுடா, சரி கல்யாணம் பண்ணுவாங்க. குழந்தை குட்டியெல்லாம் பிறந்துடும். விடாமல் படித்து ஓயாமல் வேலை செஞ்சு படுக்க கூட உங்களுக்கு நேரம் இல்லாமல் தூங்காமல் கொள்ளாமல் கை நிறைய க சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுப்பீங்க. வீட்டில் இருக்கிறவங்க மனம் கோணாமல் நடந்துக்குவீங்க. உங்களுக்கு மிஞ்சறது என்னவா இருக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அதனால் அந்தந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை அனுபவித்து வாழறதாங்க வாழ்க்கை. வாழ்க்கை ஒன்று மட்டும்தாங்க, ஈடு செய்ய முடியாதது, ரீவைண்ட் செய்ய முடியாதது. கடந்து போன வாழ்க்கையும் முடிஞ்சு போன சந்தோஷம் மட்டும்தாங்க.